Desam T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வேளாண் திருத்த சட்டத்தை கண்டித்து டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாக தூத்துக்குடி அருகே உள்ள முத்தையாபுரம் பெட்ரோல் பல்க் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் மாபெரும் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு முத்தையாபுரம் பகுதியில் எஸ்டிபிஐ கட்சியின் கிளை தலைவர் மாமு நைனா தலைமை தாங்கினார். எஸ்டிபிஐ கட்சியின் தொகுதி செயற்குழு உறுப்பினர் காதர் உசேன் வரவேற்புரை ஆற்றினார். எஸ்டிபிஐ கட்சியின் தொகுதி செயலாளர் முகமது தாகீர் முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் எஸ்டிபிஐ கட்சியின் மாவட்ட செயலாளர் மைதீன் கனி, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாவட்ட செயலாளர் மாரிச்செல்வம், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில பேச்சாளர் அப்துல் மஜீத் ஆகியோர் கண்டன உரையாற்றினர்.
கண்டுகொள்ளாத இந்த மோடி கேடி அரசு சும்மா நாங்க தான் இந்துக்களுக்குன்னு ஒரு கட்சி வச்சிருக்கிறோம், நாங்க தான் பிஜேபி இந்துக்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்றான். ஆனா முட்டா பையில நானும் இந்து தான் பாரு, பெரிய பொட்டு வச்சிருக்கேன். மாரிசெல்வம் பக்கா இந்து, எல்லாருக்கும் தெரியும். நானும் போறேன், எங்க அப்பா முருகனை கும்பிடுறேன், அம்மன் மாரியம்மனை கும்பிடுறேன். என்ன எப்படிடா நீ ஓ லிஸ்ட்ல சேர்க்க முடியும் சொல்லு? இந்துக்களுக்கு ஏதோ இவங்க தான் பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி. முட்டா பயலுங்க, கொஞ்சமா யோசிக்க வேண்டாமா? நினைச்சு பாருங்க. இன்னைக்கு விவசாய பெருங்குடி மக்கள் போராடிக்கிட்டு இருக்கா, செத்துக்கிட்டு இருக்கா. ஆனா முட்டா பயல எண்பத்தாறு சதவீதம் இந்தியாவுல யாருதான் இருக்கா? எண்பத்தாறு சதவீதம் விவசாய பெருங்குடி மக்கள் பக்கா இந்துக்கள். தொண்ணூத்தி மூணு விழுக்காடு இந்திய பெருங்குடி மக்கள் விவசாயிகள். நீ ஆட்சி பண்றியா என்ன பண்ற தெரிய மாட்டேங்குது. மத்தியில.
இருக்கிற ஒரு செயல்தான் வேளாண் திருத்த சட்டம். இந்த சட்டம் அமலுக்கு வருகின்ற பட்சத்திலே இந்த நாட்டிலே பேரிடர் காலத்திலே வருகின்ற எந்த ஒரு இழப்பீடுக்கும் எந்த ஒரு விவசாயியும் அரசாங்கத்தினுடைய இழப்பீடை தொடங்க முடியாத ஒரு சட்டம் தான் இந்த வேளாண் திருத்த சட்டம். அதுபோல அவன் கொடுக்கின்ற விதைகளை, எந்த விதைகளை ஒருவருடைய பொருள் விதை தானியங்கள் எந்த வடிவில் இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்கின்ற இடத்தில் அவன் கார்பரேட் நிறுவனம் இருக்கும். ஜனநாயக நாட்டிலே அரசியல் சாசன சக்கர தீ வைத்துக் கொளுக்கிற நரேந்திர மோடி அரசு ஒவ்வொன்றையாக இந்திய அரசியல் சாசன சட்டத்தை தீ வைத்து கொளுத்துகிறது.
இந்த கூட்டத்தில் ஏகத்துவ முஸ்லிம் ஜமாஅத் மாவட்ட தலைவர் காதர் கனி, மாநகர செயலாளர் இப்ராஹிம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசுக்கு எதிராகவும் விவசாயிகளுக்கு ஆதரவாகவும் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த கூட்டத்தில் Popular Front of India Mohideen Abdul Kader நன்றி கூறினார்.